இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை எல்லாம் பார்த்தா பேசுவதில் சோம்பேறித்தனம் ஏற்படும். இதெல்லாம் சாப்பிட்டாக்கா சோறு, பூரி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இது நல்லா எனர்ஜி கொடுக்குது. நிறைய சத்துக்கள் இருக்குது தான் செய்யுது. அரிசிலெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது, மாமிசத்துலலாம் நிறைய சத்துக்கள் இருக்குது, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் இதை சாப்பிட்டாக்கா உனக்கு பேசுகிறதுல சோம்பேறித்தனம் வந்துடும், பேசவே விருப்பப்பட மாட்டேன். ஏன்னா இது பயங்கர வலிமையை கொடுத்த உடனே நீ என்ன பண்ணுவ, பிறரை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவ. இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் உதவி. நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா பிறரிடம் வந்து உதவியை பெறுறோம். அதுக்காக நம்ம பாசமாக அப்பா கிட்டேருந்து உதவி பெறுறதுக்காக மகன் வந்து அப்பா கிட்ட பாசமாக பணிவாக பேசுவான். அது மாதிரி அப்பா வந்து பிள்ளைகிட்டையும் உதவியை பெறும்போது அன்பாக பேசுவார். இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சோறு, பூரி இதெல்லாம் சாப்பிடும்போது, சோறு, பூரி, பொங்கல், பிரியாணி இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகுனா எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடச்ச உடனே அந்த பாசமாக பேசணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் அதிகாரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. யாரெல்லாம் ஒரு போய் போய் எதுக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட போய் நம்ம பாசமாக பேசணும், அவர்கிட்ட ரெண்டு அடி போட்டால் அல்லது உதட்டி கெட்ட வார்த்தை போட்டு நின்று திட்டினா மிரட்டினாக்கா அவ வேலை செஞ்சுட்டு போகிறா அப்படிங்கிற எண்ணம் வரும். காரணம் அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அந்த அளவுக்கு அதிகமான வலிமை. அது வந்து அளவுக்கு அதிகமான வலிமை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அதிகாரத்தோடு பேசுகிற, ஆணவத்தோட அடக்குகிற, அடிமைத்தனத்தோடு அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் பேசுவதற்கான ஆர்வத்தை கொடுக்கும். இந்த அளவுக்கு அதிகமான வலிமை வந்து சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து ஒரு அடிமைப்படுத்துகிற நோக்கத்தோடு பேசுவதற்கு அதுக்கு தான் ஆர்வத்தை தரும். அன்பா, பண்பா, பணிவா, பாசமாக பேசுவதற்கு இது உதவாது. இப்போ கையில் கத்தி இருக்குது, அருவா இருக்குது, துப்பாக்கி இருக்குது, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் மற்றவங்ககிட்ட பணிவாக பேசுவீங்களா? துப்பாக்கி கட்டி மிரட்டினாலே போதும், மற்றவங்க சொன்ன வேலையை செஞ்சுருவாங்க அப்படிங்கிற எண்ணம் வருதுல்ல. அப்போ நிராயுத பாணியாக நம்ம இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பணிவாக பேசுவோம், பாசமாக பேசுவோம். அதுவே துப்பாக்கி வந்துச்சுன்னா, இப்போ பணம் வந்துச்சுன்னா ஒருத்தன் தலைகால் புரியாமல் ஆடுறான்ல, நிறைய பணம் வந்துச்சுன்னா. அதுவே பணம் இல்லாதப்ப ஒழுங்காக பணிவாக பேசுகிறது, அன்பாக பேசுகிறது எல்லாமே இருக்கும். அதுபோல் தான் இந்த சோறு, பூரி, பிரியாணி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது, பயங்கர சத்துக்கள் இருக்குது. ஆனால் இது வந்து எப்படி மனித உறவுகளை மாற்றி விடுகிறது என்றால் பிறரை அடிமைப்படுத்துவதற்கான ஆர்வத்தை தூண்டுகிறது. பிறரிடம் அன்பாக எதற்காக பேசணும், நம்மகிட்ட இப்போ எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்கும்போது அந்த எனர்ஜியை வச்சு மற்றவங்கள நம்ம அடிமைப்படுத்தலாம், அடக்கலாம், ஒடுக்கலாம். உடல் அளவில் எளிமையான பெண்களை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், ஒடுக்கி அவங்ககிட்டேருந்து நமது உதவியை பெற்றுக்கொள்ளலாம். அவங்ககிட்டேருந்து நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை நம்ம பெற்றுக்கலாம். எதுக்கு அவங்ககிட்ட பாசமாக பேசணும், பழகணும், பணிவாக பேசணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் எக்ஸ்ட்ரா எனர்ஜி தராத ஒரு அளவான வலிமை மட்டுமே தருகிற காய்கறிகள், பழங்கள், கீரைகளை சாப்பிடும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்காது. அப்போ உங்களால் மற்றவங்கள அடிமைப்படுத்த முடியாது, மற்றவங்கள அடிமைப்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இயல்பாகவே பணிவாக பேச ஆரம்பிச்சிருவீங்க, பாசமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு பாசமாக மரியாதையோடு பேச ஆரம்பிச்சிருவீங்க, பண்புகள் கற்றுக்கொள்வீங்க. அப்போ தான் உங்களுக்கு பண்புகளை ஏன் கற்றுப்பீங்கன்னா அப்போ தான் பிறரிடம் வந்து உதவியை பெற முடியும். இப்போ அதுவே எக்ஸ்ட்ரா எனர்ஜியை தருகிற சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பண்புகளெல்லாம் கற்றுக்க மாட்டீங்க. உங்கள் பண்புகளை என்னதுன்னா மிரட்டி மிரட்டி வேலை வாங்குறது, அடித்து அச்சுறுத்துறது, அடிமைப்படுத்துறது, யாராவது இழிச்சவங்க எளிமையானவங்க இருக்காங்களா, பொண்ணுங்க இருக்காங்களா, அவங்கள மிரட்டுறது, இந்த மாதிரி கேடுகட்ட பண்புகளுக்கு தான் அது வழிவகுக்கும். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமையெல்லாம் சாப்பிட்டாக்கா, மாமிசம், மீன், முட்டையெல்லாம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே மனிதர்கள் கேடுகட்ட பண்புகளை கற்றுக்கொள்வார்கள்.
நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள மாட்டார்கள். கெட்ட வார்த்தைகள் அப்படி தான் தோன்றிச்சு. கெட்ட வார்த்தை போட்டால் வேலை வாங்குறதுக்காக தான் கெட்ட வார்த்தைகள். கெட்ட வார்த்தைகள் ஏன் தோன்றிச்சுன்னா பிறரிடமிருந்து வேலை வாங்குவதற்காக. அதற்கு காரணம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி. எதுக்கு நல்ல வார்த்தையெல்லாம் பேசணும்? நல்ல வார்த்தை பேசுறதுக்கு கட்டாயம் இந்த உணவில் வந்து எளிமையான உணவுகளை சாப்பிட்டேன்னா அப்போ உங்கள் எனர்ஜி எப்போவுமே எளிமையாக இருக்கும். அப்போ கெட்ட வார்த்தை போட்டாலும் உங்களுக்கு உதவி கிடைக்காது. அப்போ வேறு வழியே இல்லாமல் நீங்கள் நல்ல வார்த்தையை கற்றுப்பீங்க. இதுதான் உணவு தான் நமது உறவுகளை தீர்மானிக்கும், உறவுமுறை அணுகுமுறைகளை தீர்மானிக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உணவை மாற்றுங்கள், நல்ல பழக்கத்தை கற்றுக்கோங்க, அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. பிறவி ஒரு முறை தான். நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு செத்து போனோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவு ஒன்று மட்டுமே நமது பெருமையாக இருக்கிறது. பிறந்தோம் என்பதற்கான பெருமையாக இருக்கிறது.